ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். இதுக்கு முன்னாடியே இந்த ஆடு குட்டி போட்டிருந்தோம் பார்த்துருப்போம். பார்க்கலனாலும் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இந்த ஆடு குட்டி போட்டு தான் குட்டியை தானே சுத்தம் பண்ணிக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதேமாரி இப்போ அடுத்த பக்கம் அந்த ஆடு குட்டி போட்டிருக்கு. ஒன்று வெள்ளை கலரில் இருக்கிறது கெடா குட்டி, அந்த கருப்பு கலரில் இருக்கிறது கொரா குட்டி. நான் என்ன பண்ணேன்னா, வெளியே ஒரு காரியத்துக்கு போயிட்டேன். இதை பாருங்கள். ஆனால் அங்கே யாருமே ஆள் கிடையாது. ஆனால் ஆட்டுங்களுக்கு தெரியும், ஆடு மாடுங்களுக்கு எந்த இடத்த குட்டி போடணும், எப்படி போடணும், பாதுகாக்கணும்னு தெரியும். இங்கே பாருங்கள், இது ஒரு வாரி. இந்த வாரியை விட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்த குட்டி போட்டிருந்துருக்கு. இவ்வளோ வெயில் இருக்குது, ஆனால் நிழலில் பார்த்து கரெக்டாக எங்கே போட்டால் குட்டி போடுமோ, எங்கே போட்டால் குட்டி பத்திரமா இருக்கும் அப்படின்னு நினச்சி குட்டி போட்டுட்டு இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். இங்கெல்லாம் எவ்வளோ தட்டை இருக்குது, இந்த இடத்த தட்டையே இல்லை பாருங்கள். குட்டியோட அப்படியே சிரிச்சு சிரிச்சு தட்டையெல்லாம் காலாலேயே சிரிச்சு தட்டையை எட்டை நவுத்தி குட்டியை போட்டு படுக்க போட்டிருக்கு. இப்போ நான் வந்து பால் ஊட்டடித்தேன். அதனால் என்ன, அது அவங்க அந்த குட்டிங்களுக்கு ஆடுகளுக்கு மாடுகளுக்கு தெரியும் எங்கே குட்டி போட்டால் எது பத்திரமா இருக்கும் அப்படின்னு தெரியும். அதேமாதிரி இப்போ என்னென்ன பண்ணுது, இது பேர் மொட்டைச்சி. இது வந்து கரெக்டாக, இது பெரியவ தான் இவ. இவ கரெக்டாக எங்கே குட்டி போடணும் என்ன பண்ணணும் இவளுக்கு தெரியும். அது குட்டியை அவளே பார்த்துப்பா. அதேமாதிரி இந்த வாட்டி குட்டி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்த குட்டி போட்டுட்டு இந்த இடத்தையும் சுத்தமாக பண்ணி வச்சுருக்கா பாருங்கள். இந்த இடத்த குட்டி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தி எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இடத்த அடைய போட்டிருக்கா. இப்போ நம்ம போய் என்ன பண்ணணும், இப்போ பால் ஊட்ட அடிச்சுட்டு இப்போ இவளை குட்டியை மட்டும் தூக்கிட்டு போயிட்டோன்னா அவள் வீட்டுக்கு வந்துடுவா, மொட்டைச்சி வீட்டுக்கு வந்துடுவா. உங்கள் ஆடு இந்த மாதிரி பண்ணுமான்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.